வணக்கம். அதாவது இங்கிலாந்தை பொறுத்தவரையில் முதலாளிக்கு தான் இங்கே முன்னுரிமை, தொழிலாளிக்கு முன்னுரிமை இல்லை. ஏனெண்டா இங்கே நாங்கள் வேலை செய்கிற இடத்துல கமரா பூட்டலாம். ஆனால் அதே இது ஜெர்மனை பொறுத்தவரையில் அந்த கமராக்கள் எல்லாம் அங்கே பயன்படுத்த முடியாது. வேலை ஒருவர் வேலை செய்தால் நாங்கள் க கமராவில் பார்க்க முடியாது. ஸோ அது அங்கத்த சட்டம், இது இங்கத்த சட்டம். அதால் இங்கே முதலாளிக்கு முன்னுரிமை. ஆனால் முதலாளிக்கு பின்னால் எல்லாம் போய்க்கொண்டு தான் இருக்குது. அந்த நிலை தான் இங்கே. ஆம், இங்கிலாந்தில் பொறுத்தவரையில் வந்து பார்த்தால் வைத்தியரும் இல்லை, காவல்துறையும் இல்லை. ஏன் எப்படி என்று நீங்கள் கேட்கலாம், கேட்கணும். அதாவது வைத்தியர் என்றது உண்மையை சொல்ல போனால் நாங்கள் போனால் எங்களுக்கு வைத்தியம் பார்க்கணும். வைத்தியம் பார்க்காட்டி அவர் வைத்தியரே இல்லை. ஸோ அதற்கு பைத்தியம் என்று சொல்லலாம். பைத்தியம் பிடிக்கும் எங்களுக்கு இல்லை. அதே மாதிரி தான் காவல்துறை. காவல்துறை என்றது வந்து நாங்கள் ஒரு பிரச்சனையை சொன்னால் அந்த பிரச்சனையை அவர்கள்லாம் எங்களுக்கு சால்வ் பண்ணி தரணும். ஆனால் இல்லை, நீங்கள் அங்கே போய் இன்டர்நெட்டில் பதியுங்கன்னு சொல்லி எங்களை கலைக்கப்படாது. அவ காவல்துறை இல்லை, அவர்கள் எல்லாம் வேஸ்டான துறை, தேவையில்லாத துறை. என்னடா திடீரென்று இங்கிலாந்தை பற்றி குறையா கதைக்கிறிய, நீ பக்கண்டு நாட்டோட வெளியேறு என்று எங்களோட தமிழர்கள் கொந்தளிக்கிறது எனக்கு கேட்குது. அதாவது நீங்கள் ஒன்றுமே கொந்தளிக்க தேவையில்லை. இங்கே உங்களோட நாட்டில் உள்ள ஒரு குடிமகன் தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். அது மில்டன் கீன்ஸில் உள்ளவர்கள் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்ன ஒரு உண்மை சம்பவம். நல்ல மனுஷன், ஏனெண்டா நீங்களும் நஷ்டப்படக்கூடாதுன்றதை எனக்கு அடித்து சொன்னார். இந்த வீடியோவை போடுங்கன்னும் வேற சொன்னார். ஆம், அவர் ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுக்கார். ஸோ அவர் கடை வச்சுக்கிறார். உண்மையை சொல்ல போனால் அந்த கடை வச்சிருக்கிறார்கள் எங்கள் ஆக்கள் இங்கே படுற பாடு இருக்கு இல்லை. அதாவது ஒருவர் ஓஃப்லேஷன் வச்சிருந்தா இன்னொருவர் பக்கத்தில் வந்து ஓஃப்லேஷன் திறப்பார். அப்படி இல்லாட்டி பக்கத்துலேயோ தள்ளியோ அவன் ஓஃப்லேஷன் ஓடவே கூடாது, நாசமாக ஃபோன் பண்ண மாதிரி யோசிச்சு கொண்டிருக்கிறார்களும் பல பேர் இருக்கு. அதே மாதிரி தான் கோழிக்கடை எல்லாம் போட்டி போட்டி போட்டி. ஸோ அப்படி கொத்த நிலையில கூட இந்த ஒரு நல்ல மனுஷன் ஸோ உங்களுக்காக அந்த வீ அந்த வீடியோ போட சொல்லி சொன்னதுக்கு நீங்கள் முதல்ல ஒரு கும்பிடு போடுங்க. ஏன்னா நடந்த சம்பவத்தை உங்களுக்கும் சொல்கிறேன். நீங்கள் சிக்கன் கடை வச்சிருந்தாலும் ரெஸ்டாரண்ட் வச்சிருந்தாலும் ஏன் ஓஃப்லேஷன் வச்சிருந்தாலும் எல்லாத்துக்கும் பிரயோஜனம் போடும். அதாவது இவர் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் தன் ஜஸ்ட் ஈட் வச்சிருந்தார். அதாவது இங்கே உங்களுக்கு தெரியும், டெலிவரி செய்கிறதுக்கு just eat, Uber ரெண்டு பல இதுகள் இருக்குது. ஸோ அவர் ஜஸ்ட் ஈட் வச்சிருந்தார். ஆனால் ஓன் டிரைவர், சொந்தமாக டிரைவரை வச்சு ஓடி இருக்கிறார். நல்ல விஷயம், பணம் அதிகம் வருதுன்றதுக்காக சொந்தமாக வச்சு ஓடி இருக்கலாம். ஆனால் அதில் ஒரு சிக்கலும் அதுக்கு வந்த விடயம் அவருக்கு இப்போதான் தெரியும். அதாவது ஒரு ஆப்பிரிக்கன் கஸ்டமர், அதாவது ஆப்பிரிக்கன் மீன் நான் உடனே நிறத்தை சொன்னால் நீங்கள் இனவாதத்தை கதைக்கிறான்ற ஒரு சில சில கர்மங்கள் எழுதுவீர்கள். அதுக்காக தான் ஒரு ஆப்பிரிக்க ஒரு ஆப்பிரிக்கர் வந்து ஆர்டர் பண்ணிக்கிறார் சாப்பாடு. சாப்பாடு ஆர்டர் பண்ண பிறகு அவர் சொல்லிக்கிறார், நான் நேராக வாங்க பணத்தை பே பண்ணுறேன். அப்போ இவன் சரி நம்பி போய்க்கிறேன், பிஸியும் இல்லை, உதவி அதை கொண்டே கொடுத்தா கொஞ்சம் காசு வருமே என்ற ஒரு எண்ணம் தான், நல்ல எண்ணம் இல்லை, தங்களுக்கு தேவையான பணம் வருமென்று நம்பிக்கையோட அங்கே போயிடும். அங்கே போனால் காட்டுலாம் பே பண்ண வேண்டாம். அட பாவி, காட்டில் பே பண்ணால் இன்டர்நெட்டில் பே பண்ணிக்கலாமே என்ற மாதிரி அவன் மனதில் வச்சுக்கணும். இல்லை இல்லை, அது don't worry, நாங்கள் அதுக்கு முயற்சி பண்ணி வேறு போன டிரைவர் முதலாளி கடிச்சு முதலாளி காட்டுக்கு ஏற்பாடு செய்து காட்டுக்கு பே பண்ணணும்னு சொல்லி உள்ளுக்க போய் கதவை பூட்டினார். அவர் பூட்டினால் தட்ட தட்ட துறக்கவே இல்லை. ஸோ அதுக்கு பிறகு முதலாளிகிட்ட அடிச்சு சொல்லி முதலாளியும் வந்து முதலாளியும் தட்டு தட்ட தட்டி முதலாளி அங்கிருந்து பொலிசுக்கு அடிச்சு சொல்லி பொலிசுக்கு அடிச்சு சொல்ல பொலிசு என்ன